ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருத்தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் ஒன்பது முதல் பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மா வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களை எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுதும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள தகவல் கிடைக்கப் போகிறது, சந்தோஷம் அடைய போகிறீர்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. நவம்பர் ஒன்பது முதல் பதினைந்து தேதி வரைக்கும் இந்த வார கிரகங்கள் இந்த தனுர் ராசிக்கு சூப்பரான பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா, இல்லை அதுக்கு கீழே கஷ்டத்தை தருமா? இதில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. முதல் பாயிண்ட்டு, இந்த ராசிநாதன் உச்ச நிலை பெறுவது சூப்பரோ சூப்பர். எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்து ஆட்சியில் இருந்தாலும் சரி, ராசிநாதன் உச்சம் பெற்றாலும் சரி, அதுவும் ராசிநாதன் உச்சம் பெற்றால் நூறு சதவீதம் உங்களுக்கு அது ஒன்றே போதுங்க. You are success, you got all the things அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா ராசிநாதன் அவன் ஒன்றுக்கும் நாலாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். அப்போ சிறப்போ சிறப்பு ராசிநாதன் உச்சமடைவது. சரி, மற்ற கிரகங்கள் நல்லா இல்லையா? அஞ்சிக்குடையவன் எப்படி இருக்கார்? அஞ்சிக்குடைய செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் குரு பார்வை குரு மங்கள யோகத்தில் இருக்கிறார். ஏழுக்குடைய புதன் ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. அதைவிட சிறப்பு பதினொன்றுக்குடையவன் பதினொன்னில் இருப்பது, ஒன்பதுக்குடையவன் பதினொன்னில் இருப்பது. இப்படி தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓஹோன்னு இருக்க போது சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படிக்க போகிறீங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம்.
ஆனால் எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு பழைய விஷயங்கள் நடக்காமல் நடைபெறாத முற்று பெறாத விஷயங்கள், தடைபட்டு போன விஷயங்கள், காரியம் முடியாமல் போன விஷயங்கள் இப்போ எல்லாம் எடுத்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுதான் அங்கே நடக்கும். ஆனால் இருந்தாலும் சனி பகவான் ராசியை பார்க்குறதால ஒரு டென்ஷன், பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு அவ்வப்பொழுது தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார் புதனை, ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ தனுர் ராசி அன்பர்களுக்கு நல்ல வருமானம் சிறப்பாக இருக்கும். பணம் குவியும், பணம் குவியும். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா புதனே வந்து பத்துக்குடையவனாக இருக்கிறதால புதன் வந்து வியாபாரம் தானங்க. அப்போ வியாபாரிகளுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு வாரம் இந்த வாரம். நல்ல சம்பாத்தியம் கிடைக்குமா? சந்தோஷமாக கிடைக்கும். ரெட்டிப்பு சம் சம்பாத்தியம். ஏன்னா பதினொன்றுக்கு வந்துடுறார். பத்துக்குடையவன் பதினொன்றில் வந்தால் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம், அதிகப்படியான வருமானத்தை தரக்கூடிய இடம் பதினொன்று. அப்போ சந்தோஷமாக இருக்க போகிறீங்களா? சூப்பராக இருக்க போகிறீங்க. அப்போ பண வரவு சிறப்பாக இருக்குன்னா குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். வீட்டில் வர வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லா படிப்பாங்க, குறை கிடையாது. மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார். மூணுல ராகு இருக்கு, கொடுத்து வைக்கணும். சூப்பர். எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். நீங்கள் வெளிநாடு போகிறீங்களா, உயர்கல்விக்கு போகிறீங்களா, உத்தியோகத்துக்கு போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, எதற்காக சென்றாலும் சாதிக்கும் நேரம் வந்தாச்சு. ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஒரு சிலர் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இங்கிருந்தே ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் உற்சாகமான ஒரு வாரம் அப்படின்லாம். நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இங்கே ச அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அர்த்தாஷ்டம சனிக்கு அவர் சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்வார். ஆனாலும் குரு பார்வை இருக்கிறதால எந்த ஒரு தீய கிரகத்தையும் சுப மிகுந்த சுபகிரகமான குரு பார்க்குறாருன்னு சொன்னால் அந்த தீய பலன்கள் இல்லை, இல்லவே இல்லை.
இப்போ மாறாக கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருக்கும் சனி பகவான், அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இருந்தாலும் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். நாலில் சனி இருக்கார், குரு பார்க்கிறார். அப்போது எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தடங்களை ஏற்படுத்தினாலும், அதாவது தடங்கள் ஏற்படுத்த மாட்டார், தாமதத்தை ஏற்படுத்துவார், தடங்கள் வராது. ஏன்னா குரு பார்த்துறார். இப்போ வீடு வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும், வேலி போடணும், இல்லை பிள்ளைகளை வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணும், இல்லை உள்நாட்டிலே உயர்கல்வி படிக்க வைக்கணும், இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னா நடக்கும். கொஞ்சம் தாமதம் இருக்கும், ஆனால் தடை இருக்காது. டெஃபினட்டாக பெரிய லெவலில் ரீச் பண்ணுவீங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சந்தோஷம், அதை சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சந்தோஷத்துக்கும் அளவு நிச்சயமாக சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா அஞ்சு கூடியவன் பன்னெண்டில் குரு பார்வையில் இருக்கிறது சந்தோஷம்தான். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் உங்களுக்கு குல பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அதை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய காலம். பாருங்கள், இந்த செவ்வாய் ப பன்னெண்டில் இருந்தாலும் உங்களுக்கு நாலாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறார். ஸோ நல்ல ஒரு தொழில் ரீதியாக முயற்சி, நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் எதிரிகளால் பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்கள் தான் வெல்வீர்கள், நீங்கள் தான் சாதிக்க போகிறீங்க. மற்றபடி பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு மாயை இருக்கும், ஆனால் எந்த பிரச்சனையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், விட்டு கொடுத்தல், ஈகோலாம் இல்லாமல் ஒரு பரஸ்பரம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. குரு பகவான் உச்ச நிலையில் இருப்பது என்பது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தங்கம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு சிலருக்கு அமையும். வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிறைய இருக்கும். இப்போ அந்த காசு பணம் இப்போ அவங்க வந்து பிறந்த வீட்டிலேருந்து ஒரு லிக்விட் கேஷோ ஒரு ஜுவல்ஸோ அவங்களே கூட வாங்கிட்டு வரலாம், கொண்டு வரலாம். இல்லை அவங்க பங்குக்கு இடம் பூமி ஏதாவது பிரிவினை, அதாவது அவங்க பாக பிரிவினை கொண்டு வரலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதில் கேது இருக்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். ஆனால் தந்தை சூரியன் பாருங்க பதினொன்றில் இருக்கார். தந்தையால் யோக பாக்கியங்கள். ஆனால் பாக்கியத்தில் தடை ஏற்படும். ஒரு சிலருக்கு தடை இருக்கும், அதுக்கப்புறம் அது தாமதம் இருக்கும். தடை இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை, தாமதம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது சக்ஸஸ் ஆகிடும். ஏன்னா அவன் போய் பதினொன்றில் எல்லாம் உட்காந்துருக்கான், ஒன்பது குடையவன். இப்போது பாக்கியாதிபதி பதினொன்றில் இருந்தால் பாக்கியத்தில் தாமதம் இருந்தாலும் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கிறார். சொந்த தொழில் பண்ணுறவங்க அதிகப்படியான பணிச்சுமை, ஒர்க்கு லோடு, லெபோரியஸ், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இன்புட் அதிகமாக இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். இது சொந்த தொழில் பண்ணுறவங்க. த தனியார் தொழிலில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான வேலை இருக்கும். இப்போ கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க கூட எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும். இருந்தாலும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, நிர்வாகத்தில் உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் இப்போ தந்தையால் அனுகூலம், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம், மனைவி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், அனுகூலங்கள், ஆதாயங்கள் நிச்சயமாக உண்டு. செவ்வாய் பனிரெண்டில் இருக்கிறார். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது செலவு பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அது சுப செலவு தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். தனுசு ராசிக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் கொஞ்சம் அந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த தனுர் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன செஞ்சால் வருமானம் அதிகரிக்கும்? வெள்ளரிக்காய் ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிடலாம். காளான் சூப்பு, காளான் அதெல்லாம் யூஸ் பண்ணலாம் சமையலுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மழையில் நனையிறது உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை தரும். அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு வருமானம் வரும் மழையில் நனைஞ்சா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் மூல நட்சத்திரத்தை அன்பர்கள் அதாவது சம்பாதிக்கிறதுக்கு இதை வழியை சொன்னோம். அடுத்தது உங்களுக்கு இந்த பூராட நட்சத்திரம் அப்படின்னு, அதாவது மூ இந்த மூல நட்சத்திர அன்பர்கள் பூராடத்தை ஆக்டிவேட் பண்ணால் குழப்பம்னு நினைக்க வேண்டாம். மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு பணம் எப்படி வரும்னா, அது ரெண்டாவது நட்சத்திரம் பூராடம், அதை ஆக்டிவேட் பண்ணால் பணம் வரும். அதாங்க லாஜிக்கு. அப்போது வந்து நீங்கள் வந்து பூராடம் வந்து அதுக்கு உண்டானது குரங்கு பொம்மை. இந்த மூணு பொம்மை ப தீயனை பார்க்காதே பேசாதே கேளாதேன்னு இருக்குது பாருங்கள். அது குரங்கு பொம்மையை வச்சிங்கன்னா மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொழுக்கட்டை நிறைய சாப்பிடலாம், பலாப்பழம் சாப்பிடலாம், அவல் பொரி சாப்பிடலாம், விநாயகரை ஃபோட்டோவை வீட்டில் வச்சுக்கலாம், சா கடையில் வச்சுக்கலாம். எல்லாம் விநாயகர் ஃபோட்டோவை ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் இது விநாயகரை வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் அப்படின்னா விநாயகர் ஃபோட்டோ வச்சிங்க, ஜோபியில் வச்சிங்க, ப மணி பர்ஸில் வச்சிங்க, ஆஃபீஸில் வச்சிங்க, வீட்டு வரவேற்பறையில் வைங்க, பணம் கொழிக்கும். அடுத்தது உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சீதாப்பழம் நிறைய சாப்பிடலாம், சீத்தாப்புளி பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய இது இந்த ஆதிசேஷன் ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அயன சயன கோலத்தில் இருப்பார் பெருமாள், ஆதிசேஷன் மேலே படுத்திருப்பார். அந்த ஃபோட்டோவை வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சிங்கன்னு சொன்னால் வீட்டில் எழுதுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு வருமானம் வரும் அப்படின்னு சொல்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.